அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து நெல்லையில் கொட்டிய விவகாரம் தொடர்பான ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கேரள எல்லைப் பகுதிகளில் கூடுதல் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். எல்லை மாவட்டங்களில் சிறப்பு கண்காணிப்பு பிரிவை ஏற்படுத்த தமிழக அரசுக்கு தீர்ப்பாயம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து நெல்லையில் கொட்டிய விவகாரம் தொடர்பான விசாரணையில் பசுமை தீர்ப்பாயம் இதுபோன்ற ஒரு ஆணையை தமிழக அரசிற்கு பிறப்பித்திருக்கிறது. எல்லை மாவட்டங்களில் கூடுதல் கண்காணிப்பை அதிகப்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான விரிவான விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் ரேவதி. ரேவதி, பசுமை தீர்ப்பாயம் என்ன ஆணையை குறிப்பிட்டிருக்கிறது, அதில் உள்ள விவரங்களை விரிவாக விளக்கலாம்.
வணக்கம். கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கொட்டப்படுவதாக சமீபத்தில் செய்திகள் வெளியான நிலையில் சுமோட்டோ வழக்காக தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த வழக்கை எடுத்திருந்தது. அது அந்த வழக்கு விசாரணையின் போது மூன்று நாட்களுக்குள் அந்த குப்பைகளை அகற்றி இது தொடர்பாக அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் முன்னிலையில் இந்த விசாரணை தொடங்கியது. குறிப்பாக நீதிபதிகளாக இருக்கக்கூடிய நீதிபதிகள் முன்னிலையில் இந்த விசாரணை வந்த பொழுது என்ன காரணத்திற்காக இன்னும் வரை முறையான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, அறிக்கை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தும் கூட இத்தனை காலம் எடுத்தும் இன்னும் அறிக்கை முழுமையாக தாக்கல் செய்யப்படவில்லை என்று நீதிபதிகள் புஷ்ப சத்யநாராயணன் மற்றும் சத்யகோபால் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். அது மட்டுமின்றி இந்த வழக்கை பொறுத்தவரை தொடர்ந்து இது போன்ற மருத்துவ கழிவுகளை தமிழகத்திற்குள் கொட்டும் நிகழ்வு தொடர்வதாகவும், அது மட்டுமின்றி அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுதே கன்னியாகுமரி களியக்காவிளை பகுதியில் மனித கழிவுகளை கேரளாவிலிருந்து கொண்டு வந்த ஒரு ட்ரக் பிடிபட்டதாகவும் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இதன் நிலை தொடரக்கூடாது, இது மேலும் தொடரும் நிலையில் சட்டப்படியான நடவடிக்கை தீவிரமாக எடுக்கப்படும் என்று நீதிபதிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த வழக்கை பொறுத்தவரை வரும் இருபதாம் தேதிக்கு தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதற்குள் முழுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அந்த குறிப்பிட்ட அந்த கழிவுகளை கொண்டு வந்த நிறுவனங்கள், தனியார் ரெசார்ட் உள்ளிட்டவற்றிற்கு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் அந்த கழிவுகளை அவர்கள் கொண்டு வராத பட்சத்தில் பல்வேறு தீவிரமான நடவடிக்கையை அரசு தரப்பில் எடுக்க வேண்டும் என்றும், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கண் துடைப்பாக கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செயல்படக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி மருத்துவமனைக்கு மருத்துவமனை கழிவுகளை கொண்டு வந்த அந்த மருத்துவமனை மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியது மட்டுமின்றி அது தொடர்பாக மேல் நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். வெறும் நோட்டீஸ் அனுப்புவது முறையாக இருக்க இல்லை இல்லை என்று அதிருப்தியும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் தீர்ப்பாயம், அந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் தரப்பில் கடுமையான நடவடிக்கையை கேரள அரசு தரப்பில் எடுக்கப்படும் என்றும் நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்ததையும் பார்க்க முடிந்திருக்கிறது. அது மட்டுமின்றி கேரள எல்லைகள் அரு சுற்றி இருக்கக்கூடிய அந்த தமிழக எல்லை பகுதிகளில் எல்லாம் பாதுகாப்பை மற்றும் கண்காணிப்பையும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழக பகுதிகளில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை பொறுத்தவரை முன்னூற்று தொண்ணூறு டன் கழிவுகள் முப்பது ட்ரக்குகளில் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஏழு நாட்களாகியும் அது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யப்படாத நிலையில் வரும் இருபதாம் தேதிக்குள் இது தொடர்பான அறிக்கையையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.